ஹாய் சுரேஷ், பேசலாம் வாங்க. சுரேஷ் வாங்க. வந்துட்டேன் நானே. இப்போ தான் உங்கள் கமெண்ட் படித்தேன். சரி, லை லைவுக்கு வருவீங்கன்னு உங்களுக்காக தான் போட்டேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா, இட்லி சாப்பிட்டேன். இன்றைக்கும் கிளினிக் போயிட்டு வந்து அப்படியே மறுபடியும் அதே இதுதான். கை இப்போ பரவாயில்ல, ட்ரை ஆகிருக்கு. நாளையிலேருந்து கட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்ட சுரேஷ்? நாளையோட ஒரு நரம்பு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுக்கோங்க, அப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. கட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அக்கா நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, நல்லா சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டியா? Okay okay. இன்னைக்கு டியூட்டிக்கு போயிட்டு வந்தியா அக்கா? இன்னைக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்களா? போட்டாங்கப்பா, நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஹிப்பில் ஒன்று போட்டாங்க. நாளைக்கு ஒன்றே ஒன்று இருக்குது. நாளைக்கு ஒரு நரம்பு இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அக்கா, பரவாயில்ல, ட்ரை ஆயிடுச்சு, கொஞ்சம் காஞ்சி வந்திருக்குது. அதனால் இனிமேல் கட்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அக்கா டியூட்டி போயிட்டு தான் வந்தேன். அப்படியா? ஓகே ஓகேப்பா. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க லைக் போடுங்க. அக்கா இன்னைக்கும் ஹிப்பில் போட்டாங்களா? ஆமாம், இன்னைக்கு ஒன்றே ஒன்று போட்டாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to live chat. Subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் போடுங்க.
வலி அதான் அது துடைக்கும்போது கொஞ்சம் வலி இருந்தது. அதுக்கப்புறம் தெரியல. அதான் அதை பிடிச்சி அழுத்தி அழுத்தி துடைக்கிறாங்கல்ல, அப்போ தான் வலிக்குது. க்ளீன் பண்ணும்போது தான் வலிக்குது.